சார் அப்படியே கேமரா பாருங்க. ஓகே சார், அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே சார், இங்கே பாருங்க.
அடுத்ததாக பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நம் அடுத்ததாக பிடிஏ தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நம் பள்ளியின் கணித ஆசிரியர்
சார் இங்கே பாருங்க.
Yeah, good evening to everyone. Respected on the dais of uh, dignitaries and our students and teachers. Uh, sorry, I don't know Tamil. Uh, I'm uh, Gangadhar, uh, Canara Bank Senior Manager. Uh, yeah, first of all, welcome you. Uh, yeah, congratulations to all. Uh, for all students, anybody wanted to open uh, saving bank account, can you come to branch and contact us. We'll help you in opening the current account. And in future, anybody wanted education loan or a, uh, any loan, uh, come to branch and avail the loan and uh, yeah, for uh, build your career and growth. And uh, thank you. I don't know. Yeah, thank you.
இங்கே பாருங்க.
கிஷோர் எட்டாம் வகுப்பு.
ஓகே, நல்லது. பாப்பா இங்கே பாருங்க.
அடுத்ததாக எட்டு ஒன்பதாம் வகுப்புகளுக்கான பேச்சு போட்டியில் பரிசு பெற்ற மாணவர்கள்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே
முதல் பரிசு சஸ்மிதா சா, ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு.
தம்பி அப்படியே இங்கே பாருங்க.
இரண்டாம் பரிசு கோகில பவித்ரா, ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு.
பாப்பா அப்படியே இங்கே கேமரா பாருங்க.
மூன்றாம் பரிசு யோகஸ்ரீ சா, ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு.
அடுத்ததாக ஆறு ஏழாம் வகுப்புகளுக்கான பேச்சு போட்டிகள். முதல் பரிசு ஹாசனி சு ஆறாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு கனிகாஸ்ரீ மா ஆறாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு சத்யா மு ஏழாம் வகுப்பு.
பாப்பா இங்க பாருங்க. பாப்பா இங்க பாருங்க.
அடுத்ததாக கையெழுத்து போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கப்படுகிறது. ஆறாம் ஏழாம் வகுப்புகளுக்கான போட்டிகள். முதல் பரிசு ரா ஹேமலதா ஏழாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு கா சுஷ்மிதா ஆறாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு பா கிறிஸ் ஏழாம் வகுப்பு. பரிசுகள் வழங்கிய பேங்க் மேனேஜர் அவர்களுக்கு தேங்க்யூங்க சார். அடுத்த பரிசுகளை முன்னாள் கையெழுத்து போட்டிகள் ஒன்பதாம் பத்தாம் ஒன்பது பத்தாம் வகுப்புகளுக்கான போட்டிகள். முதல் பரிசு நா பிரியதர்ஷினி, இரண்டாம் பரிசு மு முத்துசுவாதி, மூன்றாம் பரிசு ரா சகாராஸ்ரீ.
இங்க பாருங்க.
அடுத்ததாக ஓவியப் போட்டிகள். ஆறாம் ஏழாம் வகுப்பிற்கான ஓவியப் போட்டிகள். முதல் பரிசு கா சுவாதி ஏழாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு சா நிஸ்வந்த் ஏழாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு பா லக்ஷிதா ஆறாம் வகுப்பு. எட்டு ஒன்பதாம் வகுப்புகளுக்கான ஓவியப் போட்டிகள்.
சார் பாப்பா
எட்டாம் ஒன்பதாம் வகுப்புகளுக்கான ஓவியப் போட்டிகள். முதல் பரிசு சரவண பாண்டிகா ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு, இரண்டாம் பரிசு ரேவன் ஸ்ரீ எட்டாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு வருண் பிரகாஷ் ஒன்பதாம் வகுப்பு.
தம்பி இங்க பாருங்க.
அடுத்ததாக ஆங்கில பேச்சு போட்டி.
தம்பி இங்க பாருங்க.
முதல் பரிசு ஆறு ஏழாம் வகுப்பு கட்டுரை போட்டி, ஆங்கில கட்டுரை போட்டி முதல் பரிசு ஜெயபிரகாஷ் ஏழாம் வகுப்பு, கிறிஸ் பி ஏழாம் வகுப்பு, ஹரிணி ஹாசினி எஸ் ஆறாம் வகுப்பு. பரிசுகள் வழங்கியமைக்கு நன்றிகள். அடுத்த பரிசுகளை ஜெய்ஸ்ரீராம் கல்லூரி பவித்ரா கே மூன்றாம் பரிசு நைன்த் பி.
சார் இங்க பாருங்க.
அடுத்ததாக இங்கிலீஷ் ஸ்பீச் ஆறு ஏழாம் வகுப்புகளுக்கானது. முதல் பரிசு கிறிஷ் பி ஏழாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு ஜெயபிரகாஷ் கே ஏழாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு ஜாஸ்ரீ எஸ் ஏழாம் வகுப்பு. எட்டாம் ஒன்பதாம் வகுப்புகளுக்கான ஆங்கில பேச்சு போட்டியில் பரிசு பெற்ற மாணவர்கள் கோகில பவித்ரா கே முதல் பரிசு ஆங்கில பேச்சு போட்டிகள், பி கிஷோர் இரண்டாம் பரிசு எட்டாம் வகுப்பு, ஜோதி கிருஷ்ணன் எஸ் மூன்றாம் பரிசு எட்டாம் வகுப்பு. அடுத்ததாக இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் போட்டிகள் ஆறாம் ஏழாம் வகுப்புகளுக்கானது. முதல் பரிசு லக்ஷிதா பி ஆறாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு சத்யா எம் ஏழாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு சோஃபியா எஸ் ஆறாம் வகுப்பு. எட்டு ஒன்பதாம் வகுப்புகளுக்கான ஆங்கில கையெழுத்து போட்டி முதல் பரிசு சகாரா ஸ்ரீ ஆர் ஒன்பதாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு முத்துஸ்வாதி எம் ஒன்பதாம் வகுப்பு, மூன்றாம் பரிசு மதுமிதா கே கே ஒன்பதாம் வகுப்பு.
பாப்பா இங்க பாருங்க. பாப்பா இங்க பாருங்க.
பரிசுகளை வழங்கிய விரிவுரையாளர் அவர்களுக்கு நன்றிகள். அடுத்த பரிசுகளை பிடிஏ தலைவர் திருமதி சிவசெல்வி அவர்கள் வழங்குவார். நூறு சதவீத வருகை பதிவிற்கான பரிசுகள்.